ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு இட்லிக்கு மாவு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இட்லி கல் மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இட்லி அடைஞ்சு போயிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இந்த வீடியோவில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்பவே சாஃப்டான இட்லி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு, அது கூடவே ஒரு சிம்பிளான ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய சட்னி ரெசிபியும் நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வீடியோ இடையில சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இட்லிக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் குண்டு குண்டாக கொடுப்பாங்க பாருங்கள் அரிசி, அந்த அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இதே வந்து நீள நீளமாக மெலிசான அரிசி கொடுப்பாங்க, அது வந்து இட்லிக்கு நல்லா வராதுங்க. அதனால் இந்த மாதிரி அரிசி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நான் அளக்கிறதுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளரால் உளுந்தே வந்து அளந்துக்கங்க. நான் இந்த மாதிரி பெரிய கிளாஸ் டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து அஞ்சு பங்கு அரிசி வந்து நான் சேர்த்துக்க போகிறேங்க. ரொம்ப ஃபுல்லாலாம் கோபுரம் மாதிரிலாம் அளந்து சேர்க்க வேண்டாம், தலை தட்டை சேர்த்தா போதும். இந்த மாதிரி அஞ்சு பங்கு குண்டரிசி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பங்கு பச்சரிசி, அதுவுமே ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய பச்சரிசி தாங்க. அஞ்சு பங்கு குண்டரிசிக்கு ஒரு பங்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வரும். அதிகமாக பச்சரிசி சேர்க்க வேண்டாங்க, ஒரு பங்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து வந்து உளுந்து அளந்துக்கலாங்க. நான் அந்த கிளாஸ் டம்ளரால் ஒரு டம்ளர் அதே போல் தலை தட்டை வந்து அளந்து அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வைங்க. ஏன்னா அரிசி தான் வந்து நமக்கு நிறைய நேரம் ஊறணும், உளுந்து வந்து டக்குன்னு ஊறிடும். அதனால் அரிசியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு டைம் நல்லா கழுவிட்டு அஞ்சாவது டைம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் ஊற வைங்க. இது வந்து ஊறினதுக்கப்புறம், அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க அரிசியாக. ஊறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாங்க. உளுந்து ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தண்ணி அலசி கீழே ஊற்றிட்டு நெக்ஸ்ட் டைம் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஏன்னா அதை தான் வந்து நம்ம உளுந்துக்கு வந்து சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் நல்ல தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாங்க. வெளியே வந்து ஊற வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லா காணுங்க, நல்லா பொங்கி நம்மளுக்கு நிறைய உளுந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் உளுந்து ஊறி இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜிலே தான் ஊற வச்சு எடுத்தேன். இப்போ இந்த தண்ணியை வந்து வடிகட்டி தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு நம்ம உளுந்து சேர்த்துட்டு அந்த தண்ணியை நம்ம தெரித்து மாவு அரைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிரைண்டரில் உளுந்து சேர்த்துட்டேன். உளுந்து வந்து கொஞ்சம் அரைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உளுந்து ஊற வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து ஒரு முக்கால் மணி நேரம் அரைஞ்சால் மட்டும் போதுங்க. நல்லா வந்து அரைஞ்சி சாஃப்டாகி வந்தால் போதும். ரொம்ப அதிக நேரம் நீங்கள் அரைய விட்டிங்கன்னா உளுந்து அரைஞ்சி போயிருங்க, நமக்கு நிறைய காணாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு அரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ நம்ம உளுந்து அள்ளிடலாம்.
இப்போ உளுந்த ஒரு டப்பாவில் அள்ளி வச்சுட்டோங்க. இதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து சேர்த்து அதையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் அரைஞ்சா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நர நரப்பாக இருக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சா மட்டும்தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் உள்ள களி மாதிரி இல்லாமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இட்லி வந்து களி மாதிரி ஆயிருங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி உளுந்து ரெண்டுத்தையுமே அரைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து வளையல கழட்டி வச்சுக்கிறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அதுக்காக. இப்போ நல்லா வந்து கையை விட்டு இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா வந்து கலந்து விடுங்கங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டு கலக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுருப்போம் பாருங்கள், அதில் வந்து நம்ம தனியாக உப்பு போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக எல்லா மாவையும் கலக்கும் போது உப்பு இல்லாமல் கலக்கி வைங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் புளிக்காமல் நிறைய நாளுக்கு வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மாவு, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற மாவு மட்டும் சின்ன பவுலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாக்கி மாவை அந்த டப்பாலேயே நான் வந்து வச்சுட்டேங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம தனியாக வச்சிடலாம். கொஞ்சம் புளிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவு நம்ம யூஸ் பண்ணுற மாவில் மட்டும் கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம தேவைக்கேற்ப மாவு மட்டும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே உப்பு போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தா தெரியும் நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி ஊற்ற போகிறீங்கன்னா இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குங்க. இல்லை தோசை ஊற்ற போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இட்லி தட்டில் இட்லி துணி போட்டு தாங்க எப்போவுமே இட்லி ஊற்றுவேன். அந்த மாதிரி இட்லி துணி போட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து இட்லி சட் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி வந்து ஊற்றி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடித்தட்டு இட்லியை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம மேல் தட்டு இட்லி வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அடித்தட்டு இட்லியில் நீர் கோக்காமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து மேல் தட்டு இட்லி வந்து ஊற்றி வைக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும் போது தான் கீழே உள்ள தட்டு இட்லி வந்து நீர் வந்து கோக்காமல், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடித்தட்டு இட்லி அப்படியே கொஞ்சம் குழி குழியாக ஈரமாக இருக்குங்க, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த இட்லி வெந்துக்கிட்டு இருக்க டைமில் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய ஹெல்த்தியான சட்னி ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாத சூடானோன்னா இதில் வந்து நம்ம சேர்க்குற பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்த பருப்புங்க, முழு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் பெரிய பல்லு பூண்டில் ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே காரத்துக்கு ஏற்ப ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காஞ்ச மிளகாய் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு பருப்பு வகைகள் செவந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்து மறுபடியும் இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாதுங்க. லைட் ப்ரௌன் கலர் வந்தோன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதுங்க. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மூடில் வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக சட்னிக்கெலாம் வந்து எப்படி தாளிப்பு கொடுப்போமோ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அந்த சட்னியோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த டைமில் இட்லியும் சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம தட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தட்டு இட்லி வந்து அடித்தட்டு இட்லிங்க. இது மேல் தட்டு இட்லி போலவே நீர் கோக்காமல் நல்லாவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேல் தட்டு இட்லி வந்து ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து ரெண்டு தட்டு இட்லியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடித்தட்டு இட்லியுமே எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான பஞ்சு போல் இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம ரேஷன் கடைகளில் இருக்கிற அரிசியை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். எப்படி தான் மாவு அரைச்சாலும் எனக்கு இட்லி சாஃப்டாகவே வராது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சுடுற இட்லி ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் இட்லியை வந்து புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளே வந்து அந்த களி மாதிரிலாம் வந்து இருக்காதுங்க, நல்லாவே பஞ்சு போல் இருக்கும். இதுக்காக நம்ம கடையிலேருந்து அரிசிலாம் வந்து வாங்கி அரைக்கணும்னு தேவையே இல்லை. ரேஷன் கடை அரிசியை வச்சே சூப்பராக இந்த அளவுக்கு சாஃப்டான இட்லி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண முடியும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ண அந்த உளுந்து சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான செய்ய சிம்பிளாக செய்யக்கூடிய சட்னி. வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி சட்னி வந்து ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அடிக்கடி வந்து இந்த சட்னி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.